வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். வடக்கு கிழக்கில் இன்று நிர்வாக முடக்கல் போராட்டம். சீனா செல்கிறார் பிரதமர். புதிய கல்வி சீர்திருத்தம் ஆசிரியர் பயிற்சி ஆரம்பம். உக்ரைனுக்கு வலுவான பாதுகாப்பு. இனி விரிவான செய்திகள். வடக்கு கிழக்கில் அதிகரித்துள்ள இராணுவ பிரசன்னம் மற்றும் சட்டவிரோத செயற்பாடுகளை கண்டித்து இலங்கை தமிழரசு கட்சியால் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ள நிர்வாக முடக்கல் போராட்டம் இன்று முன்னெடுக்கப்பட உள்ளது. அதற்கமைய இன்று நண்பகல் வரை மாத்திரம் நிர்வாக முடக்கலை முன்னெடுக்குமாறு இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்தார். பல தரப்பினரிடமிருந்து கிடைத்த கோரிக்கைகளை அடிப்படையாக கொண்டு இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். எனினும் இந்த நிர்வாக முடக்கலுக்கு சில அரசியல் கட்சிகளும் பொது அமைப்புகளும் ஆதரவு தெரிவித்துள்ள போதிலும் பல அமைப்புகள் எதிர்ப்பை வெளியிட்டுள்ளன. இந்த நிலையில் நிர்வாக முடக்கல் போராட்டத்திற்கான அழைப்பிற்கு இலங்கை தமிழரசு கட்சியின் பிரித்தானிய கிளை தமது எதிர்ப்பை வெளியிட்டுள்ளது. குறிப்பாக ஒரு சிலரின் தன்னிச்சையான செயற்பாட்டை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை எனவும் அந்த கிளை குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரனால் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ள நிர்வாக முடக்கல் போராட்டத்திற்கு ஆதரவு வழங்கப் போவதில்லை என யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தின் மாணவர் ஒன்றியத்தினர் தெரிவித்துள்ளனர். அத்துடன் வடக்கு கிழக்கில் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ள நிர்வாக முடக்கல் போராட்டத்தை அரசாங்கம் வன்மையாக கண்டித்துள்ளது. பிரதமர் ஹரிணி அமரசூரிய சங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் உச்சி மாநாட்டில் பங்கேற்க எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி சீனாவுக்கு விஜயம் செய்யவுள்ளார். தியான்ஜினில் முப்பத்தி ஓராம் தேதி நடைபெறும் மாநாட்டில் அவர் சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங் உள்ளிட்ட தலைவர்களுடன் இருதரப்பு பேச்சுவார்த்தைகள் நடத்த உள்ளார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி உள்ளிட்ட உறுப்பு நாடுகளின் தலைவர்களையும் அவர் சந்திக்க உள்ளார். இந்த நிலையில் உலக அரசியலில் அமெரிக்கா இந்தியா உறவில் ஏற்பட்ட விரிசல்கள் மற்றும் சீனா ரஷ்ய கூட்டணி வலுப்படுத்தல் மாநாடுக்கு கூடுதல் முக்கியத்துவத்தை அளிப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. ஷங்காய் ஒத்துழைப்பு அமைப்பில் இலங்கை ஒரு உரையாடல் பங்குதாரர் என்ற நிலையில் உள்ளது. இலங்கையின் பாரம்பரிய அணிசேரா கொள்கை தற்போதைய உலக ஒழுங்கில் பெரும் சவால்களை சந்தித்து வருகிறது. கல்வி சீர்திருத்தங்களை வெற்றிகரமாக செயல்படுத்தும் நோக்கில் மூன்றாம் தவணை தொடங்குவதற்கு முன்பு ஆசிரியர் பயிற்சி திட்டத்தை முடிக்க கல்வி அமைச்சகம் திட்டமிட்டுள்ளது. மாகாண மட்டத்தில் இந்த பயிற்சி திட்டத்தை தொடங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் தேவையான நிதி ஒதுக்கீடுகள் ஏற்கனவே மாகாண கல்வி அதிகாரிகளுக்கு வழங்கப்பட்டுள்ளன. தற்போது தேசிய கல்வி நிறுவனம் பயிற்சியாளர்களுக்கான பயிற்சியை தொடங்கியுள்ளது. முதல் கட்டத்தில் முதல் தர ஆசிரியர்களை பயிற்றுவிப்பதற்கான பயிற்சியாளர்கள் குழுவிற்கு பயிற்சி அளித்த பிறகு பயிற்சி திட்டம் மாகாண மட்டத்தில் செயல்படுத்தப்படும். அதன் பிறகு ஆறாம் வகுப்பு ஆசிரியர்களுக்கான பயிற்சி திட்டம் இரண்டாம் கட்டத்தில் தொடங்க திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த சீர்திருத்தங்களுக்கு ஏற்ப கல்வி வெளியீட்டு திணைக்களம் ஒன்று மற்றும் ஆறாம் வகுப்புகளுக்கான புதிய பாட அலகுகளை அச்சிடுவதையும் தொடங்கியுள்ளது. புதிய பாடத்திட்டத்திற்கு ஏற்ப பாரம்பரிய பாட புத்தகங்களுக்கு பதிலாக இந்த புதிய அலகுகள் அறிமுகப்படுத்தப்படும். இனி வெளிநாட்டு செய்திகள். அமெரிக்காவும் ஐரோப்பாவும் உக்ரைனுக்கு வலுவான பாதுகாப்பு உத்தரவாதங்களை வழங்க ரஷ்ய இணக்கம் வெளியிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் சிறப்பு தூதர் ஸ்டீவ் விட்காப் இதனை தெரிவித்துள்ளார். புடின் நீண்ட காலமாக உக்ரைன் நேட்டோவில் இணைவதை எதிர்த்து வருகிறார். இந்த நிலையில் நேற்று ட்ரம்ப் மற்றும் ஐரோப்பிய தலைவர்களுடனான பேச்சுவார்த்தைகளுக்கு முன்னதாக அமெரிக்காவின் பாதுகாப்பு உத்தரவாத சலுகையே வரலாற்று சிறப்பு வாய்ந்தது என்று உக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் செலன்ஸ்கி வரவேற்றுள்ளார். எந்தவொரு உத்தரவாதமும் மிகவும் நடைமுறைக்குரியதாக இருக்க வேண்டும். நிலத்திலும் வான்வெளியிலும் கடலிலும் பாதுகாப்பை வழங்க வேண்டும். அத்துடன் ஐரோப்பியாவின் பங்கேற்புடன் அது உருவாக்கப்பட வேண்டும் என்று செலன்ஸ்கி குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.